தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தள பக்கத்தில் திமுக அரசு பற்றிய கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தமிழக அரசு மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் மாணவர்களை மரத்தடியில் படிக்கும் நிலைமைக்கு தள்ளியிருப்பதாக வீடியோக்கள் எல்லாம் வெளியானது. இந்நிலையில்தான் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு சாலைப்பேட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான வீட்டின் கட்டிடத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக போதிய வசதிகள் இன்றி இயங்கி வரும் அங்கன்வாடி மையத்தில் 30க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றன. இந்த நிலையில் நேற்றிரவு பெய்த மழையின் காரணமாக இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதி சுவர் இன்று அதிகாலையில் இடிந்து விழுந்திருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக அதிகாலை என்பதால் குழந்தைகள் யாரும் இல்லாமல் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் 7441 அங்கன்வாடி மையங்கள் தனியாருக்கு சொந்தமான கட்டிடங்களில் இயங்கி வருகின்றன. அங்கன்வாடி மையங்களுக்கு சொந்த கட்டிடம் கட்ட தமிழக மக்கள் பல முறை கோரிக்கை விடுத்தும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது. தனியார் கட்டிடங்களில் இதுபோல விபத்துகள் நேரிடும் பொழுது குழந்தைகளின் பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? ஊர் ஊராக சென்று தனது தந்தையின் சிலையை வைக்க தெரிந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நமது குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி வழங்கும் அங்கன்வாடி கட்டிடங்கள் கட்ட ஏன் மனமாறவில்லை? வீண் விளம்பரங்களுக்காக செலவிடவா மக்கள் வரி பணம்? தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு முறையான கட்டிடங்கள் இல்லை. திமுக ஆட்சியில் கட்டப்படும் கட்டிடங்களும் முதலமைச்சர் திறந்து வைத்த அடுத்த நாளே இடிந்து விழுகின்றன. அடிப்படை கல்வி வழங்கும் அங்கன்வாடி மையங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்கி வருகின்றன. ஒட்டுமொத்தமாக கல்வித்துறையில் தனியார் மயத்தை ஊக்குவித்து தனியார் பள்ளிகள் நடத்தும் திமுகவினர் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழக சமூக நலத்துறையும் பள்ளி கல்வித்துறையும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உடனடியாக தமிழகம் முழுவதும் தனியார் கட்டிடங்களில் செயல்படும் அங்கன்வாடி மையங்களுக்கு சொந்த கட்டிடம் அமைக்க நிதி ஒதுக்கி அதற்கான பணிகளை தொடங்க வேண்டும். திமுகவினர் சம்பாதிப்பதற்காக ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளின் பாதுகாப்பை புறக்கணிக்க கூடாது என்று வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை தனது பதிவை முடித்துக் கொண்டார்.
இது தண்ணி போய் போய் ஓடி ஓடி தான்.